நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மீனா டிவி.
அடுத்த மாதம் சட்டமன்றம் கூட இருக்கிறது. அதில் கட்டாயமாக அந்த கேள்வி இடம்பெறும். சட்டமன்றத்திலேயே அந்த கேள்வி எழுப்பி அதற்கு உரிய பதிலை பெறுவோம். நம்முடைய நல்வாய்ப்பாக இப்போது நம்முடைய இந்த மாவட்டத்திற்கு பொறுப்பு அமைச்சராக வந்திருப்பவர் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மதிப்பிற்குரிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். அவர்கள் நம்முடைய மாவட்டத்திற்கு பொறுப்பு அமைச்சராக வந்திருப்பதனால் அவரிடம் குறிப்பாக நாம் இந்த பள்ளிக்கல்வித்துறை தொடர்பாக வைத்திருக்கிற கோரிக்கைகள் இரண்டு. ஒன்று, இந்த கணபதிபுரம் பள்ளிக்கூடத்தை மேல்நிலைப் பள்ளியாக மாற்ற வேண்டும். இன்னொன்று, நாகப்பட்டினம் நகரத்தில் ஒரே ஒரு அரசு மேல்நிலை பள்ளி கூட இரு பாலரும் படிக்கக்கூடிய வகையில் இல்லை. எனவே அந்த குறையை நிறைவேற்றுகிற வகையில் அங்கேயும் ஒரு பள்ளிக்கூடத்தை தரம் உயர்த்த வேண்டும் என்று சொல்லி காடம்பாடி நடுநிலை பள்ளியை உயர்நிலை பள்ளியாக மாற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். இந்த பள்ளிக்கூடத்தை உயர்நிலை பள்ளியை மேல்நிலை பள்ளியாக மாற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். இரண்டும் இந்த வரக்கூடிய நிதி ஆண்டிலேயே அறிவிக்கப்படும் என்று நம்புகிறோம். உறுதியாக அறிவிக்கப்படும் என்கிற உறுதியையும் உங்களிடம் தருகிறோம். இங்கே இருக்கக்கூடிய பிள்ளைகள், பக்கத்து பல ஊர்களை சார்ந்த பிள்ளைகள் திட்டச்சேரிக்கும் பேரளத்திற்கும் திருமருகலுக்கும் போய் படிக்க வேண்டும் என்கிற நிலை இருக்கக்கூடாது. இங்கேயே படிக்க முடியும் என்கிற நிலையை உருவாக்குவதுதான் நம்முடைய நோக்கம். எனவே அந்த முக்கியமான கோரிக்கை இந்த ஓரிரு மாதங்களில் நிறைவேற்றப்படும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. அதற்காகத்தான் நம்முடைய மாவட்ட செயலாளர் அவர்களும் இங்கே இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர் உள்ளிட்ட அத்தனை பேரும் அந்த கோரிக்கையில் வலுவாக இருக்கிறார்கள். மேலும் ஆமா, அமைச்சரை நேரடியாக வந்து உறுதியளித்து விட்டு சென்றிருக்கிறார். எனவே அது கட்டாயமாக நடக்கும். மேலும் நீங்கள் கொடுத்திருக்கிற கோரிக்கைகள், தனிப்பட்ட ஒவ்வொருவருடைய மனுக்கள் அத்தனையும் பரிசீலனை செய்து விரைந்து உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்று சொல்லி இந்த வாய்ப்பை நமக்கு உருவாக்கி தந்திருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களினுடைய கரத்தை நாம் வலுப்படுத்துவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.